அருட்காலை வசந்த நிலை ஆர்ப்பரிக்கும் அற்புத சுபவேளை ஆதி உயர் சபையின் பிரபஞ்ச பிரம்ம முகூர்த்த ஆதிநிலை வேளையாம் இவ்வேளைதனில் தென் பொதிகை தலமதின் அருட்தொடர் அடிவார தொடர் நிழலில் அமர்ந்திருக்கும் நற்சபையாம் பிரபஞ்ச மகாசபையின் பொற்சபை பொன்னம்பல மகாசபையின் கிளை நிலை சபைதனிலே ஏற்புடைய நிலையாய் தவம் காணும் சபை ஆசானுக்கு அவ்வை நித்தியநல் பிரம்ம முகூர்த்த ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். உயர் மாற்றம், உன்னத மாற்றம், யுகமாற்றம் என்னும் ஆற்றல் கொண்ட அருள்நிலை தன்மைதனை தன்னகம் கொண்டு ஒவ்வொரு அகமாய் அகத்தியன் அகமாய் ஏற்றுக்கொண்ட நிலைகொள் சீடர்களின் இல் சபைகளில் இனிய நல் வரவாய் தன் வரவை மேற்கொண்டு அவன் வரவை உளநிலையில் ஆழ்நிலையில் இறைவரவாய் உட்கொண்டு ஏற்றிருக்கும் சீடனவன் இல்லமதில் ஏற்றிருக்கும் சீடனவன் இல்லமதில் ஒவ்வொரு சீடனவன் இல் சபையதில் சற்சங்க விழா காணும் சித்தனே அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். இச்சித்தன் வரவு ஓர் நல்வரவென்று, இச்சித்தன் வருகை என்பது பிரபஞ்சத்தின் வருகை என்று ஏற்றுக்கொள் நிலை தன்மைதனை தன்னகம் கொண்டிருக்கும் முதன்மை சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நற்பெரும் நாள் துவக்க ஆசிகளை தென்காசி தலமதின் ஆற்றல் மிகை பரிவார தெய்வங்களின் ஆசிகளோடு இணைந்து வழங்குகின்றோம். அருட்காலை உயிரோசைகள் எழுப்பும் அற்புத நிலை கொண்ட இவ்வாதிகாலை ஆசிகளில் அந்நிலை கொண்ட சப்தங்களெல்லாம் இறைகணங்கள் சப்தங்களாய் ஏற்றிருக்கும் நற்சபை பொற்சபை கலியுக தேவசபை அகத்தியன் சபை ஆள் அடிநிலை காணும் சிவமகா வாலை சித்த சபை. இச்சபை என்பது இச்சபை என்பது பாரெங்கும் ஆளும் சபை, பார்நிலை பயணம் ஏற்கும் சபை, பார் பார்நிலை ஏற்கும் சபை, என்றுணர்த்தி அவ்வை யாம் நல் நித்திய பிரம்ம முகூர்த்த ஆசிகள் ஆசான் நிலைக்கும் அவன் நிலைகாண் சீடர்கள் யாவருக்கும் அற்புத நல் சற்சங்க ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம்.